ஆசிய கோப்பை Cricket தொடர்ல பாகிஸ்தானுக்கு எதிரான லீக் மேட்ச்ல இந்திய அணி 7 விக்கெட் வித்தியாசத்துல செம்ம அபாரமான வெற்றியை பதிவு செஞ்சிருக்கு. துபாயில நடந்த இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்ச பாகிஸ்தான் முதல்ல பேட்டிங்கை சூஸ் பண்றாங்க. ஆனா 20 ஓவர்கள் முடிவுல 9 விக்கெட் இழப்புக்கு வெறும் 127 ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களான Kuldeep Yadav மற்றும் Axar Patel பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸை கம்ப்ளீட்டா கண்ட்ரோல்ல வச்சு அவங்கள ரன் எடுக்க விடாம பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் பவுலர் ஷஹீம் அஃப்ரீடி அடிச்ச 16 பந்துகள்ல 33 ரன்கள் மட்டும் இல்லனா அவங்களோட நிலைமை இன்னும் மோசமாயிருக்கும். அதை தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி கேப்டன் Suryakumar Yadav 37 பந்துகள்ல எடுத்த 47 ரன்கள் உதவியோட 15.5 ஓவர்கள்ல வெறும் 3 விக்கெட்டுகளை இழந்து அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்க. இது உண்மையிலேயே ஒரு ஒன் சைடட் மேட்ச் மாதிரி ஆயிப்போச்சு. இந்த ஆட்டத்தை பார்த்து இந்திய ரசிகர்கள் மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ரசிகர்களும் செம்ம ஷாக் ஆகிட்டாங்க. நாங்க இந்த மேட்ச் பார்க்கறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணி வந்தோம், ஆனா ஒரு சின்ன ஃபைட் கூட இல்லாம மேட்ச் முடிஞ்சு போச்சுன்னு கண்ணீர் விட்டுருக்காங்க. பாகிஸ்தான் அணியோட பர்ஃபார்மன்ஸ் எங்களை ஏமாத்திருச்சு. இனி இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் ஜெயிக்குமான்னு எங்களுக்கு டவுட் வந்துடுச்சு. ஒருவேளை பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னா இந்தியா அடுத்தடுத்து வர்ற மேட்சுகளை புறக்கணிக்கணும். அப்படி இந்தியாவோட புறக்கணிப்பு இருந்தா மட்டும்தான் பாகிஸ்தான் ஜெயிக்கும்னு எங்க மனசுல தோணுதுன்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம முன்னாடி Babar Azam, Mohammad Rizwan இல்லைனா டீம் ஒண்ணுமே பண்ணாதுன்னு சொன்னவங்க இப்போ இவங்க ரெண்டு பேரும் இல்லாம டீம் என்ன கிழிச்சதுன்னு கேள்வி கேட்டு வறுத்தெடுத்திருக்காங்க. பாகிஸ்தான் டீமோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு வருது. பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானை விடவும் நாங்க மோசமா விளையாடிட்டு இருக்கோம்னு பாகிஸ்தான் ரசிகர்கள் புலம்புறாங்க. இந்தியா எல்லா விதத்திலையும் ஒரு பலமான டீம். அவங்க உலக சாம்பியன்ஸ்னு இந்த மேட்ச் மூலமா ப்ரூவ் பண்ணிட்டாங்க. விராட் கோலி, ரோஹித் சர்மா மாதிரி ஜாம்பவான்கள் இல்லாமலே இந்த விக்டரியை இந்தியா சாத்தியமாக்கியிருக்குன்னு பாகிஸ்தான் ரசிகர்கள் இந்தியாவை பாராட்டியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பரிசளிப்பு விழாவில் இந்திய கேப்டன் Suryakumar Yadav ஒரு மாஸ்டர் மூவ் பண்ணாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, தாக்குதல்ல உயிரிழந்தவர்களுக்கு எங்க இந்த வெற்றியை அர்ப்பணிக்கிறோம், நாங்க இந்திய ராணுவ வீரர்களோட எப்பவும் இருப்போம்னு சொன்னார். இதை கேட்ட உடனே அங்கிருந்த ரசிகர்கள் சத்தமா கூக்குரல் எழுப்பி சூரியகுமார் யாதவை பாராட்டி வரவேற்றாங்க. ஆனா இந்த சம்பவம் நடக்கும்போது பாகிஸ்தான் அணி வீரர்கள் யாருமே கிரவுண்ட்ல இல்ல. Suryakumar Yadav ரசிகர்களை சமாதானப்படுத்தும் விதமா இப்படி பேசினதா சிலர் சொல்றாங்க. ஆனா இது பாகிஸ்தானுக்கு இந்தியாவை ரூட் போட்டு கொடுத்துருச்சுன்னு சில Cricket எக்ஸ்பர்ட்ஸ் இப்ப சொல்றாங்க. ஏன்னா T20 Cricket ல எப்பவும் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எது வேணும்னாலும் நடக்கலாம். ஒருவேளை அடுத்த மேட்ச்ல பாகிஸ்தான் வின் பண்ணுனா அவங்க கேப்டன் Salman Agha இதே மாதிரி அவங்க நாட்டு ராணுவத்தை பாராட்டி இந்தியாவை குறை சொல்ல மாட்டாரா? அப்படி நடந்தா அது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துன மாதிரி ஆயிடாதா? சூரியகுமார் சொன்னதுல எந்த தப்பும் இல்ல. ஆனா அதை பரிசளிப்பு விழாவில் சொல்லாம ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்கலான்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அடுத்த மேட்ச்ல பாகிஸ்தான் ஜெயிச்சு இதே மாதிரி இந்தியாவை குறை சொல்ற மாதிரி பாகிஸ்தான் கேப்டன் பேசினா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது நடக்காம இருக்கணும்னா பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த சீரீஸ்ல விளையாடுற எல்லா மேட்ச்லயும் இந்தியா ஜெயிக்கணும்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. இதை பத்தி Pakistan Cricket வட்டாரத்துல மிகப்பெரிய புயலே கிளம்பியிருக்கு. பாகிஸ்தானோட முன்னாள் வேகப்பந்து வீச்சு ஜாம்பவானும் Rawalpindi Express னு அழைக்கப்படுற Shoaib Akhtar தன்னோட சொந்த அணியோட ஆட்டத்தை கிளப் லெவல் Cricket னு ரொம்ப கடுமையா வறுத்தெடுத்திருக்காரு.
இந்திய அணி பேட்டிங், பவுலிங்னு எல்லா துறையிலையும் பாகிஸ்தானை ஈஸியா காலி பண்ணிட்டாங்க. நாங்க Club Level Cricket ஆடுறோம்னு அக்தர் கொந்தளிச்சிருக்காரு. தன்னோட யூடியூப் சேனல்ல பேசும்போது, இது எல்லா வகையிலையும் ஏமாத்தக்கூடிய ஒரு பர்ஃபார்மன்ஸ். பாகிஸ்தான் விளையாடுற கிரிக்கெட்டுக்கும் உலகத்துல மற்ற டீம்ஸ் விளையாடுற கிரிக்கெட்டுக்கும் நடுவுல மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. மற்ற டீம்ஸ் டாப் லெவல்ல விளையாடும் போது நாங்க இன்னும் கிளப் லெவல்ல தான் ஆடிட்டு இருக்கோம்னு ஓப்பனா சாடியிருக்காரு. பேட்டிங் வரிசையையும் அக்தர் செம்மையா வறுத்தெடுத்தாரு. நம்ம பேட்டிங்கோட தரம் என்னன்னு கம்ப்ளீட்டா வெளியே வந்துருச்சு, அல்லது தரம் இல்லைங்கிறது வெளியே வந்துருச்சு. Suryakumar Yadav நம்ம பவுலர்ஸை வச்சு ஸ்வீப்பு, கட்டுன்னு மனசு போன போக்குல விளையாடிட்டு இருந்தார். பவுலரான ஷஹீன் அஃப்ரிடி டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களை விடவும் சூப்பரா ஆடினதை சுட்டிக்காட்டி, இந்திய ஸ்பின்னர்ஸை ஃபேஸ் பண்றது கஷ்டம்னு சொன்னா ஒரு பவுலரான ஷஹீன் அஃப்ரிடி மட்டும் எப்படி 16 பந்துல 33 ரன்கள், அதுவும் சில சிக்ஸர்களோட அடிக்க முடிஞ்சதுன்னு கேள்வி எழுப்பினாரா அக்தர். நம்ம கிட்ட தரம் இல்ல. சவுத் ஆப்பிரிக்கா, இந்தியா, இங்கிலாந்து அல்லது ஆஸ்திரேலியா மாதிரி டீம்ஸோட போட்டி போடுற தகுதி நமக்கு இல்ல. அசோசியேட் டீம்ஸை விட நாம கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதான்னு கடுமையா கொளுத்தி போட்டார் அக்தர். பாகிஸ்தானோட ஆட்டம் கம்ப்ளீட்டா ஆட்டம் க்ளோஸ் ஆயிடுச்சு.